நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க. ஒரு 7 கிலோமீட்டர் அருகில் வந்து கார்வழி அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3ஆம் ஈத்து செவலை மாடு, சினை மாடுங்க. நல்லா அழகு லட்சணத்தில், கொம்பு தலையில், நாகரீகத்தில், நெட்டுப்போக்கில் அருமையான மாடுங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. புது வாய்ங்க, நல்லா வால் இறக்கமுங்க, புறவு ஏத்தமுங்க. நல்லா முக அமைப்பு, அழகான முக அமைப்பு, கொம்பு அமைப்பு அதே மாதிரி பார்க்குறக்கு லட்சணமாக இருக்குமுங்க. இன்னும் கன்று ஈன்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5ங்க, சாயங்காலம் ஒரு 2.5ங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் பால் கன்றுக்கு போக கறந்துக்கலாமுங்க. நல்ல குணவனமுங்க, தெளிவான மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நான் ஒரு 3 நிமிஷம் போட்டிருக்கிறேங்க. மாடு எவ்வளோ மடி விட்டுருக்குது. இன்னும் ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் கால அவகாசம் ஆகும்போது மடி இன்னும் மாடு வந்து பார்த்திங்கன்னா நடக்க மாட்டாத அளவுக்கு மடி வந்து ஃபுல்லாக மாடு வந்து மடி வைக்குமுங்க. குணவனத்தில் அருமையான மாடுங்க. நல்ல நல்ல வால் பாருங்க, நல்ல பயிர் வாளுங்க. நல்லா மடிகாம் சுத்தம், நல்லா வால் இறக்கமுங்க. அந்த மடிகாம் பார்த்தீங்கன்னா அந்த 4 காம் பார்த்தீங்கன்னா அள்ளி வச்ச மாதிரி இருக்குமுங்க. குணத்தில் அருமையான மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. செவலை மாட்டில் நல்ல பெருவெட்டு மாடுங்க. நீங்கள் ஒரு மடத்துக்கு 2 மட்டும் வீடியோவும் பார்க்கலாம், அல்லது நேரில் வந்து கூட நீங்கள் மாட்டை பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நம்மக்கிட்ட மாடு வந்து வீடியோவில் இருக்கிற மாதிரி நேரில் இருக்குதா, நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதா, குணமனமாக இருக்குதா, நம்ம சொல்கிறது எல்லாமே இருக்குதாங்கிறது நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் மாடு எடுத்துக்கலாமுங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே காங்கி மாடு இருக்குமுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து ஒரு மடத்துக்கு 2 மட்டும் நீங்கள் மாட்டை பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனைக்கான விலை 65,000 சொல்கிறோமுங்க. அந்த 65,000த்தில் பார்த்தீங்கன்னா விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்மகிட்ட எப்பவுமே காங்கி மாடு, கன்று மாடு, சின மாடு இருக்குமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எப்போ வேணாலும் காங்கி மாடு நீங்கள் தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.